ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவை காந்தி மாநகரில் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வழி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு போகிற வழிங்க இது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு சென்டில் அமைஞ்ச வீடுங்க. டோட்டலாக 2 போர்ஷன் இருக்குங்க. ஸோ 2 ஃபேமிலி பார்த்தீங்கன்னா குடியிருக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட வாடகைக்கு விட்டுக்கலாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்தி மாநகரில் அமைஞ்ச வீடுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 போர்ஷனாக இருக்குங்க. கீழே ஒரு போர்ஷன், மேலே ஒரு போர்ஷனுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனுங்க. அதே மாதிரி மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen, attach toilet bathroom facility வந்துருதுங்க. இந்த வீட்டிலேருந்து ஃபன் மால் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி ஃப்ரோசன் மாலும் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ மெயினான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனுங்க, ஒரு ஹால், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா குடியிருக்கலாங்க. 1 BHK வீடுங்க. ஸோ இதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்துடுதுங்க. ஸோ இதுலேருந்து மேல் ஃப்ளோருக்கு போகிறேங்க. வீடு பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த வீடுங்க. 900 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீட்டுக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா 10 அடி வழித்தடங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேல் ஃப்ளோருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனுங்க. கீழே எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி சேம்ங்க. ஒரு ஹாலுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. இந்த ஃப்ளோருக்கும் பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்துடுதுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீட்டிலேருந்து மேல் ஃப்ளோர் போகிறேங்க, மாடிக்கு போகிறேங்க. இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி பார்த்துட்டிங்கன்னா கார்பரேஷன் வாட்டர் வந்துடுதுங்க. மேலே பார்த்தீங்கன்னா இது மாடிங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குடோன் மாதிரி சீட் போட்டுருக்குறாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா டோர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு சென்டில் அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசி கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த ஃபோன் ரீச் ஆகலைன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் இன்னொரு நம்பர் கொடுத்துருக்குங்க, அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.